நல்லை ஆதீன சுவாமிகளின் ரகசிய மரணம், அவர் சமாதியாகாமல் எரிக்கப்பட்டது ஏன்? தன்னுணர்வு இழந்தவர் எப்படி வாக்குமூலம் தந்தார்? ஆதாரங்கள் எங்கே? நல்லை திருஞான சம்பந்தர் ஆதீன குருமுதல்வர் ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் தனது அறுபத்தி எட்டாவது வயதில் மே மாதம் முதலாம் தேதி உயிரிழந்தார். அவர் என்ன சுகயீனம் என்று காரணம் குறிப்பிடப்படாத வருத்தத்தின் காரணமாக பெயர் குறிப்பிடப்படாத கொழும்பில் மருத்துவமனை ஒன்றில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த நிலையில் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை இரவு ஒன்பது முப்பது மணியளவில் அவர் இறந்ததாக ஆறு திருமுருகனின் வட்டாரங்கள் செய்தியை வெளியிட்டன. ஜாலில் ஒரு முக்கிய பிரமுகரான நல்லை ஆதீன சுவாமிகள் நோய்வாய்ப்பட்டதோ கொழும்பிற்கு கொண்டு செல்லப்பட்டதோ அவருக்கு நெருங்கியவர்களுக்கோ தெரிந்திருக்கவில்லை. திடீரென அவர் இறந்த செய்தி ஆறு திருமுருகனின் வட்டாரங்களால் ஊடகங்களுக்கு தெரியப்படுத்தப்பட்டது. இச்செய்தி பலரையும் சென்றடைவதற்கு முன்னமே அவருடைய உடலும் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளாக தகனம் செய்யப்பட்டுள்ளது. நல்லை திருஞான சம்பந்தர் ஆதீனத்தின் இரண்டாவது குருமகா சன்னிதானமான ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளின் இயற்பெயர் சுந்தரலிங்கம் என்பதாகும். நல்லூரை சொந்த இடமாக கொண்ட இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் ஆரம்பத்தில் நல்லை ஆதீன முதலாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ சுவாமிநாத தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளால் துறவரம் வழங்கப்பட்டு ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் என்ற நாமம் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு முதலாவது குருமகா சன்னிதானம் சமாதி நிலையை அடைந்தமையை தொடர்ந்து நெல்லை ஆதீனத்தின் இரண்டாவது குருமகா சன்னிதானமாக பட்டம் சூட்டினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. முதலாவது குருமகா சன்னிதானம் சமாதி நிலையை அடைந்ததை அடுத்து அவருடைய உடல் நெல்லை ஆதீனத்தில் சமாதியாக்கப்படும் எனவே சைவ மக்கள் எதிர்பார்த்தனர். அதுவே நெல்லை ஆதீனத்தின் பாரம்பரியமும். அவருடைய உடல் சமாதியில் வைக்கப்படும் என்றே செய்திகளும் வெளியாகின. ஆனால் நல்லை ஆதீன சுவாமிகளின் மதிப்பு உயர்ந்துவிடக்கூடாது, மற்றவர்களுக்கு இந்த இறுதி கிரிஜைகளில் வாய்ப்புகள் வந்துவிடக்கூடாது, அவருடைய நன்மதிப்பை குறைத்துக் கொள்ளும் நோக்கோடு ஆர் திருமுருகன் ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞானசம்மத பரமாச்சாரிய சுவாமிகளை சமாதியில் வைக்கும் திட்டத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். சுவாமிகள் தன்னை எரிக்கும்படி கேட்டதாகவும் தன்னையும் தான் சார்ந்த மேலும் இருவரும் தான் தனது இறுதி கிரிஜைகளில் பேச வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதாக கருத்துக்களை பகிர்ந்து கொண்டுள்ளார்.
இறைவனுடைய அழைப்பு கிட்டடியிலே கிடைக்கப் போகிறது. ஆதீனத்தை இந்த துறவற சபை பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள். என்னை சமாதி வைத்து விடாதீர்கள். என்னை கொண்டு போய் செம்மணியிலே அக்கினி மூட்டுங்கள். அது மட்டுமல்ல, அங்கே திருநீற்றுக்கு மத்தியிலே அக்கினி மூட்டிவிட்டு நீங்கள் அஸ்தியை விரும்பிய இடங்களிலே தண்ணீரிலே கலந்து விட்டால் போதும். வேறு எந்த கிரியைகளோ வேறு எந்த ஆடம்பரங்களோ எதுவும் எனக்கு இருக்கக்கூடாது. அது மட்டுமன்றி என்னுடைய பயணம் இருபத்தி நான்கு மணித்தியாலத்துக்குள்ளேயே என்னை நீங்கள் கொண்டு போய் செம்மணியிலே நீராக்க வேண்டும் என்றார்கள். சுவாமி, இதே இதெல்லாம் சொல்லுகிறீர்கள் என்று இந்த ஆறு மாதத்துக்கு முதல் சொல்லுகின்ற போது சிரித்து கொண்டே சொன்னார். அது பதிவாகி இருக்கிறது, வீடியோ பதிவாகி இருக்கிறது. எழுத்திலும் சில விடயங்களை இந்த நால்வருக்கு முன்னாலே எழுதி கையொப்பம் விட்டார். நாங்கள் அவருக்கு வைத்தியம் செய்து கொண்டிருந்தோம். அகில இலங்கை இந்து மாமன்றம் எங்களுக்கு சில உதவிகளை செய்தார்கள்.
இலங்கையின் மத அரசியல் தலைவர்களின் பங்கு பெற்றவருடன் நடைபெற்றிருக்க வேண்டிய இறுதி நிகழ்வை ஆறு திருமுருகன் கனகச்சிதமாக ஒரு சாதாரணரின் இறுதிச் சடங்காக குறுக்கி தன்னுடைய நீண்ட கால திட்டத்துக்கு அடிக்கல் கோலினார். நல்லை திருஞான சம்பந்தர் ஆதீன குரு முதல்வர் ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் பரிபூர்ணமடைந்த நிலையில் நேற்று வெள்ளிக்கிழமை மாலை அவருடன் செம்மணி இந்து மயானத்தில் தகனம் செய்யப்பட்டது. நல்லை ஆதீனத்தை திருத்துவதற்கான முயற்சிகள் லண்டனில் உள்ளவர்களால் முன்னெடுக்கப்பட்டது. என் சச்சிதானந்தன் இதனை முன்னின்று ஆரம்பித்தார். அதற்கு ஆறு திருமுருகன் நிதி சேகரிக்க ஆரம்பித்தார். அதனைத் தொடர்ந்து லண்டன் சைவ பிரமுகர்கள் நிதியை வாரி இறைத்தனர். லண்டன் சைவ முன்னேற்ற சங்க பிரமுகர்கள் இதில் முன்னின்றனர். கோடிக்கணக்கில் பணம் குவிந்தது. நெல்லை ஆதீனமும் சுவாமிகளும் ஆறு திருமுருகனின் கட்டுப்பாட்டுக்குள் வந்தனர். நெல்லை ஆதீன சுவாமிகளின் உணவுக்கான நிதியை கூட ஆறு திருமுருகனை கட்டுப்படுத்தி வந்துள்ளார். அவருக்கான உணவுக்கான நிதி சரியாக வழங்கப்படாததால் தனிப்பட்ட முறையில் சுவாமிகளுக்கு தான் நிதி வழங்கியதாக யாழ் முக்கிய பிரமுகர் ஒருவர் தேசம் நேற்றுக்கு தெரிவித்தார்.
நாங்கள் அவருக்கு வைத்தியம் செய்து கொண்டிருந்தோம். அகில இலங்கை இந்து மாமன்றம் எங்களுக்கு சில உதவிகளை செய்தார்கள். அவருக்கு கடந்த நான்கு ஆண்டுகளாக சில கடமைகளை நாங்களே பொறுப்பெடுத்து செய்தோம். ஆதீனத்தினுடைய செயலாளராக சிறியனை நியமித்து வங்கியிலே நாங்கள் அவருக்குரிய கடமைகளை நிதி எல்லாவற்றையும் பரிபாலித்தோம். இப்பொழுது சுவாமிகள் கொழும்பிலே ஒரு வைத்தியம் செய்வதற்கு கம்பவாரதி கேட்டார்கள். ஆறு திருமுருகன் கொழும்புக்கு அனுப்பி வையுங்கள், இந்த கால் நடக்கிற பிரச்சனையை அங்கே ஒருவருக்கு காட்டுவோம்.
காலமான ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் தன்னை தன்னுடைய குரு தன்னை தெரிவு செய்தது போல் தனக்கு பின் ஒருவரை வளர்த்தெடுத்து உருவாக்க முற்பட்டார். ஆனால் அதற்கு ஆறு திருமுருகன் அனுமதிக்கவில்லை. சுவாமிகளுக்கு பின் பெயருக்கு ஒருவரை நியமித்துவிட்டு பின் தானே குருவாகலாம் என்ற கற்பனையில் இவர் இருந்திருக்கின்றார் என்ற விடயங்கள் தற்போது மெல்ல மெல்ல வெளிச்சத்துக்கு வருகின்றது. புகழ்பெற்ற யோக சுவாமிகளின் பாரம்பரியத்தில் உருவானது நெல்லை ஆதீனம். அதனை முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவின் அனுசரணையில் ஸ்கந்தவரோதய கல்லூரி அதிபராகி யாழ் பல்கலைக்கழகத்தின் பேரவையில் இடம்பெற்று மெல்ல மெல்ல பிரபல்யமான ஆறு திருமுருகன் கைப்பற்றுவதற்கு முழு முயற்சியில் இறங்கியுள்ளார். குருவானவர் இருக்கின்ற போது தன்னிடம் சொத்துக்கள் உட்பட்ட அனைத்தையும் ஒப்படைத்துள்ளதாகவும் அவர் செய்திகளை கசியவிட்டுள்ளார்.
மூன்று நான்கு நாட்களுக்கு முதல் சுவாமி மிக மகிழ்ச்சியோடு நீராடி கொழும்புக்கு நான் போகிறேன் என்று ரெண்டு கையையும் பிடித்து துறப்புகள் எல்லாம் ஒப்படைத்து விட்டு போக போகிறேன், ஆதீனத்தை துறப்புகளை நீரே பொறுப்படும் என்று சொல்லி துறப்புகளை தந்து அவர் சிரித்து கொண்டே நான் சுகமாய் வர வேண்டும் என்று பிரார்த்தியுங்கள் என்றார். நாங்கள் அவரை அனுப்பிவிட்டு கம்பவாரிதி அண்ணனிடம் நலங்களை கேட்டோம். எல்லா பரிசோதனையும் முடிந்து விட்டது. வெள்ளிக்கிழமை காலை மருத்துவ நிபுணரிடம் காட்டப் போகிறோம் என்றார்கள். நாங்கள் சுவாமி விரைவாக வரப்போகின்றார் என்றால் நேற்றைய தினம் மூன்று வேளையும் வடிவாக சாப்பிட்டு புதிய வீல் சேரிலே ராமகிருஷ்ண மிஷன் பக்கமாக கம்பவாரதியும் இந்த தம்பியும் அழைத்து சென்று கடற்கரைக்கு போய் மாலையிலே வந்து இரவு உணவு உண்ட பின்பு சில மணி சில நிமிட நேரத்துக்கு பின்னால் இந்த தம்பி சுவாமி அந்தரப்படுகிறார் என்றவுடனே அங்கே வைத்தியர் ஏற்கனவே கம்பன் கழகத்தில் இருந்த காரணத்தினால் வேறு வைத்தியர்களை உடனே அழைத்து முதல் உதவி செய்து பார்த்துவிட்டு எனக்கு சொன்னார்கள், நாங்கள் முதல் உதவி செய்கிறோம், சுவாமி எழும்புவார். பதினைந்து நிமிடத்திலே மீண்டும் சொன்னார்கள், சுவாமி போய்விட்டார் என்று கம்பவாரிதி அண்ணன் திடுக்குற்றார்.
ஜோகோ சுவாமிகளின் சீடனாக உருவானவர் ஹவாய் சுவாமி என்று அழைக்கப்படும் சுப்பிரமணிய சுவாமி. இவர் ஒரு ஆங்கிலேயர். இவர் எண்பது காலில் இலங்கை வந்தபோது இவருக்கு உதவியாக அனுப்பி வைக்கப்பட்ட ரிஷிகரன் என்ற கோப்பாயைச் சேர்ந்த ஒருவர் தன்னை தொண்டன் சாமி என்று சொல்லிக்கொண்டு தற்போது ஆறு திருமுருகனோடு ஒட்டி கொண்டுள்ளார். மதுப்பிரியரான இவரை ஆறு திருமுருகன் ஆதீன குருவாக்கி அதன் பின் தானே குருவாகலாம் என்ற யோசனையில் செயற்படுவதாக நல்லை ஆதீனத்துக்கு நெருங்கிய வட்டாரங்கள் தேசம் நேற்றுக்கு தெரிவிக்கின்றன. இது தொடர்பில் காலமான சுவாமிகளை அறிந்த அவருடன் தொடர்பில் இருந்தவர்களை தொடர்பு கொண்டதில் சில ஆச்சரியமான தகவல்கள் வெளிவந்துள்ளது. காலமான சுவாமிகளுக்கும் ஆறு திருமுருகனுக்கும் நல்ல உறவு இல்லை என தெரிய வருகின்றது. ஆதீனத்துக்கு வருகின்ற முக்கிய பிரமுகர்கள் அரசியல் தலைவர்களுடன் சுவாமிகளை உரையாட விடாமல் ஆறு திருமுருகனை முந்திக்கொண்டு உரையாடுவதிலிருந்து இந்த அதிருப்தி எழுந்துள்ளது. மேலும் அவருடைய உணவுக்கு வழங்கப்பட வேண்டிய நிதியை வெகுவாக கட்டுப்படுத்தியும் வந்துள்ளார் ஆறு திருமுருகன். இந்த பின்னணியில் சுவாமிகள் மரணத்துக்கு முன் தனக்கு சொன்னதன்படி தான் செய்கின்றேன் என ஆறு திருமுருகன் சொல்வது ஏற்புடையதாக இல்லை. சுவாமிகளின் மரணமே தற்போது பல கேள்விகளை எழுப்புகின்றது. அவர் என்ன நோய்வாய்ப்பட்டிருந்தார்? அவர் ஏன் யாழ்ப்பாணத்தில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சை பெறாமல் கொழும்புக்கு கொண்டு செல்லப்பட்டார்? கொழும்பில் எந்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்? யார் அவருக்கு சிகிச்சை அளித்தது? யாழ் சைவர்களின் முக்கிய பிரமுகரான இவரின் மரணத்தை ஏன் அந்த மருத்துவமனை அறிவிக்கவில்லை? அவரின் மரணமானார் என்பது மக்களுக்கு சொல்லப்பட்டிருக்க வேண்டும். முன்னாள் தமிழக முதலமைச்சர் ஜெ ஜெயலலிதாவின் மரணம் போல் சுவாமிகளின் மரணமும் பல கேள்விகளை எழுப்புகின்றது.
இது தொடர்பில் தேசம் நெற்றுக்கு கிடைக்கின்ற மற்றொரு அதிர்ச்சி தகவல், சுவாமிகள் சில காலமாகவே சுயநினைவை இழக்க ஆரம்பித்து விட்டார் என்பது. அவர் தன்னுடைய அங்கி அவிழ்ந்து வீழ்வதையே உணர இயலாத நிலையில் இருந்ததாக நல்லை அதீனத்துக்கு நெருங்கிய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சுயநினைவை இழந்தவர் தன்னுடைய மரணச் சடங்கை இப்படி செய்யுங்கள், இன்ன இன்னார் தான் என்னுடைய இறுதி நிகழ்வில் உரையாற்ற வேண்டும் என்பதெல்லாவற்றையும் எப்படி சொன்னார்? சொத்துக்களை எப்படி ஒப்படைத்தார்? ஆர் திருமுருகன் தொடர்ந்தும் சைவர்களுக்கு நாமம் போட முடியாது. உண்மையை மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும். நல்லை ஆதீனத்துக்கு மக்கள் எழுதி வைத்த சொத்துக்களுக்கு என்ன நடக்கின்றது? சிவபூமிக்கு மக்கள் எழுதி வைக்கும் சொத்துக்களுக்கு என்ன நடக்கின்றது? ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளின் மரணத்தின் பின்னணி என்ன? உண்மைகள் உறங்குவதில்லை.